மாவட்டத்தின் சார்பில் நடைபெறுகிற இந்த பட்டிமன்றத்தில் கலைஞருடைய நிலைத்த புகழுக்கு காரணம், அந்த வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். நிலைத்த புகழுக்கு எது காரணம்? அவருடைய ஆட்சி திறனா, அவரது மொழி திறனா? இதுக்கு ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேணாம். இந்த விழாவிலேயே விடை இருக்கிறது. கலைஞர் மொழிக்காக அதிகம் தன் பணியை செலவழித்திருக்கிறார் என்பதால் தான் தளபதி அவர்கள் அவர் பிறந்த நாளை செம்மொழி நாள் என்று அறிவித்திருக்கிறார். அதை ஒன்றே போதும். 10 நாவல்கள் எழுதி, 21 நாடகங்கள் எழுதி, 37 சிறுகதைகள் எழுதி, 6 உரை நூல்கள் எழுதி, உடன்பிறப்பே என்கிற கடித தொகுத்தை 12 தொகுதி எழுதி, 6 பாகமாக தன் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் நிலைத்த புகழுக்கு காரணமாயிருப்பது இலக்கியம்தான் என்பதுதான் எங்கள் வாதம். அவள் மக்கள் பணி செய்யவில்லை என்பதோ அல்லது மக்கள் பணி தாழ்ந்ததோ என்பது எங்கள் வாதமில்லை. மக்கள் மனதில் நிலைப்பதற்கு எது காரணம் என்று கேட்டால் அது மக்கள் பணிதான். ஆனால் அவர் புகழ் இன்று வரைக்கும் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அவருடைய இலக்கிய பணிதான் காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 50களில் தொடங்கி 80கள் வரைக்கும் சரியாக தமிழ் பேச பயன்பட்டது பராசக்தி வசனம்தான் என்பதை நம்மில் யாராவது மறுக்க முடியுமா? கவிதை எழுத ஆசைப்பட்டவர்களெல்லாம் பேரறிஞர் அண்ணாவிற்கு அவர் எழுதிய இரங்கற் கவிதையை படித்துவிட்டுதான் கவிதை எழுதினார்கள் என்பதை நம்மில் யாராவது மறக்க முடியுமா? நன்றாக யோசித்து பாருங்கள். இப்போ ஒரு கேள்வி, கலைஞருடைய இலக்கிய பணிக்கு ஒரு அழகான உதாரணம். இப்ப பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன உடனே அவருக்கு எதிர்ப்பு வந்துச்சு, பயங்கர எதிர்ப்பு வந்துச்சு. ஏங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்கன்னு உடனே அவர் அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார். இந்த நாட்டை சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறது ஜாதி, அந்த ஜாதியை காப்பாத்துறது மதம், அந்த மதத்துக்கு தலைவராக இருக்கிறவர் கடவுள். எனவே வேறையே அறுத்துட்டா கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டா எல்லாம் சரியாயிடும் சொன்னார். உடனே எல்லாம் எதிர்த்தாங்க. இதே கருத்தை பேரறிஞர் அண்ணா என்ன பண்ணார், நாடகமா போட்டார். அவர் வீட்டில் ஒரு வேலைக்காரர் இருப்பான், 3 நாளா வரமாட்டான். எங்கடா போயிருந்த? 3 நாளா வரல. ஐயா நான் போய் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல சிதம்பரத்தை அந்த நடராஜரை தரிசிச்சுட்டு வந்தாங்க, கண்கொள்ளா காட்சிங்க, நல்லா இருந்துச்சுங்க அந்த வேலைக்காரர் சொல்லுவான். ஒன்னு அந்த முதலாளி, அப்படியா? பேரறிஞர் அண்ணா அப்படி நாடகத்தில் நடக்கிற ஒரு காட்சி, நான் கூட அந்த நடராஜரை பார்த்தல, அவர் எப்படி நின்னாரு காட்டு. ஒன்னு அவன் நடராஜர் நிற்கிற மாதிரி ஒரு கையை காலை தூக்கி நின்னான். நின்று கொஞ்ச நேரம் இறங்கினா, இல்ல இல்ல நில்லு, அப்படியே நில்லு, இறக்காத இறக்காத சார், எனக்கு கால் வலிக்குது, இறக்காது நில்லு, நான் ரொம்ப நேரம் பார்க்க ரொம்ப நேரம். என்னடா இவ்வளவு நேரத்துக்கு பண்ற, அங்க நடராஜர் எவ்வளவு காலம் நிக்கிறாரு, நீ இன்னும் கொஞ்ச நேரம் நிக்க மாட்டேன்னு உடனே இவன் சொல்லுவான், அது கல்லுங்க, நான் மனுஷங்கன்னுவான். அவன் வாயிலேயே அதை கல்லுன்னு சொல்ல வச்சாரு. இது பேரறிஞர் அண்ணா. அடுத்து கலைஞர்ட்ட வாங்க. பெரியார் சொன்ன அதே கருத்தை நாடகமாக பேரறிஞர் அண்ணா சொன்னார். அடுத்து வருகிறார் கலைஞர், கவிதையில் எழுதினார், ஏழைக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, ஆலயம் எதிலும் ஆண்டவன் இல்லை என்று எழுதினார். எல்லாரும் கை தட்டினாங்க.
ஒரே கருத்து தான். பெரியார் சொன்னபோது எதிர்த்தவர்கள், பேரறிஞர் அண்ணா சொன்னபோது கோபப்பட்டவர்கள், கலைஞர் சொன்னபோது யாரை நோக்கி சொன்னாரோ அவர்களே கைத்தட்டினார்கள். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா இலக்கியவாதிகளுக்கும் நிகராக இலக்கியம் படைத்து விட்டு போயிருக்கிறார். திருக்குறளா, தொல்காப்பியமா, சங்கத்தமிழா, எல்லாத்துக்கும் இலக்கியங்களை சாதாரண மக்களுக்கு போய் சேர்வதற்கு ஒண்ணு வேணாம். இங்க நிறைய பெண்கள் இருக்கிறனால கேட்கிறேன், நீங்க எல்லாம் டிவி சீரியல் பாப்பீங்களா? எல்லாம் நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியாக உட்காந்து பாருங்க. பாப்பீங்களா? சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்க மாட்டேன் சார், எங்க வீட்டில் பார்ப்பாங்க, நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன். நான் ஒரு அம்மா சொல்லுது, நான் அந்த ஒரு சீரியல் மட்டும் பார்ப்பேன் சார். ஏன்? அவளுக்கு என்ன கெதியாவது பார்க்கணும், அது வரைக்கும் நான் பார்ப்பேன். நீங்கள் எல்லாரும் சீரியல் பார்ப்போம்ல, எல்லாரும் பார்க்குறோம், வேற வெளில.
மைக்கை விலகி பேசணும், கிட்ட போய் பேசினா கேட்க மாட்டேன்.
இப்போ நான் ஒரு 5 டைலாக் சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு 5 ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். நான் சொல்கிற 5 டைலாக்கும் 5 ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் பார்க்குற சீரியலில் வரலன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் ப்ரைஸ். சரியா?
எது இங்கேவா?
ஏ
5000 ரூபா கொண்டு வந்திருக்கீங்களா?
ஒரு 5 டைலாக் சொல்றேன், அல்லது 5 ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். சார் நீங்க சொன்ன இந்த 5 டைலாக்கும் நான் பார்க்குற சீரியல்ல வந்ததில்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே பரிசு. சொல்லவா? நம்பர் 1, அந்த குடும்பத்தை நான் பிரிக்காம விட மாட்டேன். நம்பர் 2, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம விட மாட்டேன். மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். மீறி அதுவும் நடந்துச்சு வச்சுங்க, அந்த கருவை நான் கலைக்காம விட மாட்டேன். மீறி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாம விட மாட்டேன். இது இல்லாம ஒரு சீரியல் சொல்லு. இல்ல இல்ல, இப்படி நம் வீட்டிற்குள்ளேயே எல்லா அவலங்களும் நம் அனுமதியோடு வந்தபோது கலைஞர் எழுதிய இலக்கியங்கள் தான் தமிழையும் தமிழ் மக்களையும் நெறியோடும் வளமோடும் அழகாக வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நம்மில் யாரும் மறக்க முடியாது. 94 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்து அதில் 80 ஆண்டுகள் பொது வாழ்க்கைக்கே செலவழித்து, அதில் 60 ஆண்டுகள் மக்கள் பிரதிநிதியாகவே இருந்து, அதில் ஏறக்குறைய 20 ஆண்டுகள் முதலமைச்சராகவே இருந்த ஒருவர் இந்த பணிகளோடு கூட இலக்கிய பணியும் செய்து தமிழகத்து மக்களுக்கு எல்லா விளக்கம், திருக்குறளா அதுக்கு விளக்கம் இருக்கு, தொல்காப்பியமா அதுக்கு விளக்கம் இருக்கு, சங்கத்தமிழா அதுக்கு விளக்கம் இருக்கு. தமிழன் எவற்றையெல்லாம் படிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினாரோ, எவையெல்லாம் தமிழனுக்கு எளிமையாய் போக சேர வேண்டும் என்று விரும்பினாரோ அவற்றையெல்லாம் எழுதி வைத்திருப்பத காலத்தினால் தான் இதுக்கு புகழ். யோசிச்சு பாருங்க, புகழ்னா என்ன சார்? ஒரு காலத்துல PU Chinnappa, MK Thiagaraja Bhagavathar அவர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர், சிவாஜி அப்படி வந்தாங்க. அப்படி ஒரு ரெண்டு ரெண்டு ரிட்டையரா வந்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் மறைஞ்சிடறாங்க. மறைந்திருப்பது புகழ் அல்ல, எது நிலைத்திருக்கிறதோ புகழ். எத்தனை நூல்கள் வந்தாலும் திருக்குறள் நிலைத்திருக்கிறதே அது புகழ். அதுபோல எத்தனை இலக்கியவாதிகள் வந்தாலும் திருவாரூரிலிருந்து வந்த கலைஞர் எழுதிய இலக்கியம் தான் தமிழகத்துக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்று சொல்லமே, அதுதான். இப்ப மக்கள் பணி என்பது இனிமே அவர் ஆற்ற முடியாது இல்லையா? அவர் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் அவருடைய இலக்கியம் இன்னும் தமிழகத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிறது. எனவேதான் சொல்லுகிறோம், நிலைத்த புகழ் மட்டுமல்ல, நீடித்த புகழையும் கலைஞருக்கு தருவது அவருடைய இலக்கியங்கள் தான் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இந்த வசனங்கள், இந்த எழுதுற விஷயங்கள் ஒண்ணும் இல்லைங்க. 2 செய்தி சொல்றேங்க. அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது அவர் வீட்டுக்கு ஒரு முறை ஒரு காவல் அதிகாரிய சோதனை போட அனுப்பிச்சிட்டாங்க. அந்த காவல் அதிகாரி வர்றாரு, தயங்கி தயங்கி சொல்றார், சோதனை போடணும். இவர் முன்னால் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. போய் போட்டுங்க. அவன் போய் போட்டு பார்த்துட்டு வந்து உள்ள ஒன்றும் கிடைக்கல. வந்து அவரை பார்த்து நின்று ஒன்றும் இல்லைங்க நானாம். அவன் என்ன சொல்றான், உள்ள ஒன்று. இவர் உடனே பதில் சொல்றார், ஒன்றும் இல்லையா? யாருக்கு? உனக்கா உன்னை அனுப்பிச்சவனுக்கா? ஒன்றும் இல்லைன்னு சொல்றது இல்லை. அவர் கேட்டா உனக்கா உன்னை அனுப்பிச்சிருங்க. அது கூட விடுங்க. அவர் இலக்கியத்தின் மீது எவ்வளவு ஆர்வமராய் என்பதற்கு இன்னொரு ஆழித்தரமான உதாரணம் சொல்கிறேன் கேளுங்கள். அவரை சிறை செய்தார்கள், கைது செஞ்சாங்க, ஜெயிலுக்கு கூட்டு போறார். தமிழகமே பரபரப்பா இருக்கு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் ஒரு பேப்பர் கொடுத்து, ஐயா ஏதாவது ரெண்டு வரி எழுதி கொடுங்க. அந்த நேரத்தில் கூட கொஞ்சமும் பதட்டப்படாமல் அறம் வெல்லும் அநீதி வீழும் என்று எழுதி கொடுத்து விட்டு போனவர். அந்த பேனாதான் இன்றைக்கு அந்த பேனாவின் மையாக தளபதி இருக்கிறார். அவர் எழுத எழுத ஒவ்வொரு முறை அவர் பேனா குனிந்து எழுதும் போதும் தமிழகம் நிலைத்து நின்றது. எனவே கலைஞரை இனி நாம் பார்க்க முடியாது, கலைஞரோடு இனி உறவாட முடியாது. ஆனால் அவர் எழுதிய இலக்கியங்களும் பாட்டும் கவிதையும் இன்றைக்கும் தமிழகத்தில் பாடமாக இருக்கிறது. புத்தகத்தில் உலகத்தை படித்தால் புத்தி செழிக்கும். ஆனால் உலகத்தையே புத்தகமாக படித்த கலைஞர் நமக்கெல்லாம் எவ்வளவோ இலக்கியங்களை படைத்து விட்டு போயிருக்கிறார். அந்த இலக்கியங்கள் அவருடைய புகழை தினம் பாடிக்கொண்டே இருக்கும். அவர் முதலமைச்சராக இருந்த காலம் முடிவடைந்து விட்டது. அவர் மக்கள் பணி செய்த காலத்துக்கு காலம் அனுமதிக்கவில்லை. ஆனால் அவருடைய நூல்களும் இலக்கியமும் இன்னும் இருப்பதால் இன்றைக்கும் என்றைக்கும் அவர் புகழை இலக்கியப்படிதான் சொல்லிக் கொண்டிருக்கும் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.